இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலய ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தெட்டு அங்கோர்வாட் ஆலய வாக்கு. வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கு இரண்டு பகுதிகளாக இங்கு வெளியிட்டுள்ளோம். ஒன்று. முதல் பகுதியில் ஏன் பெருமாள் நாராயணர் தனக்கு மிகவும் பிடித்த உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் அதனை விட்டு தற்போது உள்ள திருப்பதிக்கு வந்து அருள் பாலிக்கின்றார்கள்? உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் இப்போது என்ன ஆனது? இரண்டு. இதன் இரண்டாம் பகுதியில் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் தரிசனம் செய்தால் என்னென்ன அற்புத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்? ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு தானாகவே பணங்கள் வருகின்றது? ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு ஆயுள் நீடிக்கின்றது? ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு கர்மாக்கள் பல நீங்குகின்றது? எனவே அடியவர்களே, இந்த இரண்டு பகுதிகளையும் நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு முழு புரிதல் உண்டாகும். வாருங்கள், முதல் பகுதிக்கு செல்வோம்.
மார்ச் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த அங்கோர்வாட் ஆலய வாக்கு. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். இத்திருத்தலத்தைப் பற்றி சொல்லப் போகின்றேன் அப்பனே. அப்பனே, இங்கு ஒரு பெரிய மலை இருந்ததப்பா. தற்போது Cambodia வில் உள்ள அங்கோர்வாட் ஆலயம் இருக்கும் இடத்தில் முன்பு அப்பனே இம்மலையில் விஷ்ணுவானவன் வந்து வந்து அப்பனே தங்குவானப்பா. அப்பனே இம்மலை விஷ்ணுவுக்குப் பின் பலமாக பிடித்ததப்பா. அழகாகவே இங்கு உறங்கி உறங்கிச் செல்வானப்பா. இதனால் அப்பனே விஷ்ணு இங்கு இருக்கின்ற பொழுது தேவாதி தேவர்களும் கூட, அதாவது இந்திரன் கூட சந்திரன் கூட அப்பனே பின் நிச்சயம் தன்னில் கூட அனைவரும் இங்கு வருவார்களப்பா. நாராயணனை அப்பனே கண்டு காண்பதற்கு. அப்பனே நாராயணன் இங்கு அழகாகவே இங்கேயே தங்கிவிடுவானப்பா. அப்பனே விஷ்ணு பல வழிகளில் சென்று ஆனாலும் இங்குதான் அடிக்கடி வருவானப்பா. அழகாகவே அறிந்தும் அப்பனே பிரம்மனும் ஈசனும் அப்பனே இன்னும் பின் இங்கு வந்து உட்கார்ந்து அப்பனே எவ்வாறு என்பதையெல்லாம் அப்பனே சிந்தித்து சிந்தித்து சூரியவர்மன் நாராயணன் மீது பற்றுக்கொண்டவனப்பா. அப்பனே ஆனாலும் ஒரே பிறவியில் நிச்சயம் இல்லை அப்பா. பல நூறு பிறவிகளில் பிறந்து பின் நாராயணா நாராயணா என்று நினைத்து நினைத்து அப்பனே பின் யோசனை வந்தது. நிச்சயம் நாராயணனுக்கும் கூட பல பிறவிகளில் நாராயண பக்தி, உலகைக் காக்கும் பரம்பொருள் நாராயணன் சூரியனே என்று அழைத்திட்டு நிச்சயம் பின் பல வழிகளிலும் என்னை பற்றி புரிந்து கொண்டாயல்லவா? நிச்சயம் உந்தனுக்கு ஒரு பிறவியை யான் கொடுக்கின்றேன். நிச்சயம் பின் கலியுகத்தில் மக்களை சிறிதளவாவது மாற்று என்று உரைத்தார்கள்.
சூரியவர்மனும், இறைவா போதும். யான் பல பிறவிகளைக் கடந்து கடந்து வந்தேன். நிச்சயம் அனைத்தும் என் கண்களுக்கு நீயே புலப்பட்டாய். போதும். இப்பொழுது கூட புலப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயே, அதுவே போதும். நிச்சயம் உடம்பைப் பெற்றுவிட்டால் எவ்வாறு கடினம் என்பதை எல்லாம் நிச்சயம் அறிவேன். அதனால் நிச்சயம் போதும் என்று. பின் நாராயணனும் சொன்னான், நிச்சயம் உந்தனுக்கு எத்தனை ஆண்டுகள் இவ்வுலகத்தில் வாழ வேண்டுமோ நிச்சயம் அத்தனை ஆண்டுகள் வாழ்ந்திட்டு பின் நிச்சயம் நீயே போதும் என்று சொன்னால்தான் நிச்சயம் என்னிடத்தில் வருவாய். அப்படி ஒரு பிறவியை உந்தனுக்கு கொடுக்கின்றேன். நீ பிறவியை எடு, செல் என்று. சூரியவர்மனும் இறைவா நிச்சயம். ஆனாலும் சூரியவர்மன் மனதிற்குள் மறைமுகமாக நிச்சயம் ஓராண்டு வாழ்வோம். நாராயணன் பிறவியை, அதாவது பிறவியின் விதியை நம்மிடத்திலே கொடுத்து விட்டான் அல்லவா? பின் நிச்சயம் ஏதோ ஒரு சில ஆண்டுகள், அதாவது இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் இன்னும் தெரியும் வரை பத்து ஆண்டுகள் வாழ்ந்துட்டு பிறவியை முடித்துக் கொண்டு பின் மீண்டும் நாராயணனிடத்தில் போதுமென்று, அதாவது பிறவி போதும் நாராயணனே என்று நாராயணனிடத்தில் சொல்லிவிட்டால் நந்தனை அழகாக எடுத்துக்கொள்ளப் போகின்றான் என்று. அதனால் சரி என்று சொல்லிவிடுவோம் என்று மனதில் நினைத்துக் கொண்டான். ஆனால் இதுவும் நாராயணன் ஏற்பாடே. சரி நாராயணரே, யான் அப்படியே செய்கின்றேன். பின் அதாவது நீயும் ஒரு பிறவியை கொடுத்து விட்டாய். நிச்சயம் உன்னிடத்திலே எப்பொழுது யான் உடம்பை விட்டு வரலாமோ அப்போது வந்து விடலாம் என்று. இதனால் நிச்சயம் தன்னில் கூட பின் ஒரு அரசனுக்கு மகனாக பிறந்து, பிறந்தவுடனே ஒளி தெரிந்தது கண்களில் நிச்சயம் தன்னில் கூட நெற்றியில் சூரியன் தெரிந்தது. அதனால் பின் நிச்சயம் சூரியனே என்று அழைத்தார்கள். அவன் நாமமும் கூட சூரியவர்மன் திருநாமம். இதனால் போகப் போக பல கலைகளையும் கற்றான். சிறந்து விளங்கினான் பல வழிகளிலும் கூட. பல வெற்றிகளைக் கண்டான் அங்கும் இங்கும். நிச்சயம் நாராயணன் அருளால் அனைத்தும் வென்றான். அறிந்தும் இன்னும் பல பல திருத்தலங்களுக்கு சென்று அழிந்து கொண்டிருக்கும் மக்களை நிச்சயம் மீட்க மக்களை காக்க பின் நீண்டு நிச்சயம் தன்னில் கூட. இதனால் பல பல வழிகளிலும் கூட பின் எதிரிகள் கெடுதல்கள் நடத்திக் கொண்டிருக்க நிச்சயம் தன்னில் கூட அவ்வாறெல்லாம் நிச்சயம் தன்னில் கூட பல வழிகளிலும் சென்று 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 சில வழிகளிலும் கூட திருத்தப் பார்த்தான் நிச்சயம் மக்களை. ஆனாலும் திருந்திய பாடில்லை. மீண்டும் இம்மலைக்கு வந்து நிச்சயம் நாராயணரே எந்தனக்கு போதும் பிறவிகள் வேண்டாம். மனிதன் திருந்தப் போவதில்லை. அழியட்டும், அழிந்து போகட்டும் என்று. நாராயணனும் சூரியனே, அறிந்தும் கூட நிச்சயம் நீ அவ்வாறெல்லாம் சொல்லாதே. உன்னாலே முடியவில்லை என்றால் பின் யாரால் முடியும்? நீ பல பிறவிகளைக் கண்டு நிச்சயம் அனைத்தும் தெரிந்து பல இதிகாசங்களையும் கற்று பல மந்திரங்களையும் கூட தந்திரங்களையும் கூட தெரிந்து வைத்துக் கொண்டு நிச்சயம் பின் ஏன் உன்னை அனுப்பினேன்? இதற்காகவா? இவ்வாறாகவா? நீ இவ்வாறெல்லாம் சொல்லக்கூடாது நிச்சயம்.
சூரியனும் சூரியவர்மன் நிச்சயம் பின் மனிதனை நிச்சயம் திருத்த முடியாது. ஏனென்றால் பின் அடித்து திருத்தினாலும் நிச்சயம் பாவமாக இருக்கின்றான் என்றெல்லாம். நிச்சயம் அதாவது என்னை உன்னிடத்தில் அழைத்துக்கொள், பின் யான் உன்னிடத்திலேயே இருந்து கொள்கின்றேன் என்று. நாராயணனும் பின் சூரியனை நிச்சயம் ஏதாவது கேள் என்று நாராயணன் கூட. பின் நிச்சயம் சூரியவர்மனும் பின் யான் என்ன கேட்க வேண்டும் நாராயணனே, நீ அனைத்தும் அதாவது யான் எதை கேட்டாலும் நீ தரத்தான் போகின்றாய். அதனை வைத்துக் கொண்டு யான் என்ன செய்வது என்றெல்லாம். நாராயணனும் பின் நிச்சயம் ஏதாவது கேள் என்று. சூரியவர்மன் அதாவது இப்பொழுது ஒன்றைக் கேட்கின்றேன். அதாவது நாராயணரே, இப்பொழுது நீர் அமர்ந்திருக்கின்றாயே இம்மலையை மலையில் உந்தனுக்கு யாரும் ஏற்படுத்தாதவாறு நிச்சயம் யான் ஒரு திருத்தலத்தை அமைக்க வேண்டும். அதற்கு நீ சந்தர்ப்பத்தைக் கொடு என்று. பின் வந்தது கோபம் நாராயணனுக்கு கூட. அடடா, இம்மலை எந்தனுக்கு பிடித்தமானது, ஆனாலும் நீ இதையே கேட்கின்றாயே. சூரியவர்மன் நாராயணரே, உன்னை தானே நினைத்துக் கொண்டிருந்தேன். நாராயணா, இது கூட எந்தனுக்கு பின் கொடுக்க மாட்டாயா என்ன? நாராயணன் சரி மகனே, உனக்காக யான் எடுத்துக் கொடுக்கின்றேன். அதாவது உன் புகழ் நிச்சயம் இவ்வுலகம் அழியும் வரை நிச்சயம் உன் புகழை பேசட்டும் என்று நாராயணன் கூட இவ் மலையை கொடுத்துவிட்டு இங்கிருந்து ஏழுமலைக்கு திருப்பதி திருமலை அழகாகவே பின் சென்று விட்டான். அனைவரும் தேவாதி தேவர்களும் இந்திரனும் கூட நிச்சயம் இவ்வாறு ஒரு பக்தனுக்கு தனக்கு பிடித்த மலையை நாராயணன் கொடுத்து விட்டாரே என்று. இதனால் அறிந்தும் கூட சொல்கின்றேன் அப்பனே, இறைவனைப் பற்றிக் கொண்டால் இறைவன் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வானப்பா. அனைத்தும் செய்ய தயாராகவே இருக்கின்றான் என்பேன் அப்பனே. ஆனால் உண்மையான பக்திகள் இல்லையப்பா. அப்பனே, ஏதோ இறைவன் நிச்சயம் சயனம் இறந்து கிடக்கின்றான் என்று நிச்சயம் எதை எதையோ நிச்சயம் செய்து கொண்டிருப்பது. ஆனாலும் அப்பனே இறைவன் வலம் வந்து கொண்டே இருக்கின்றான் அப்பனே. நிச்சயம் இறைவனுக்கு ஒன்றும் தேவையில்லை. சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. இறைவன்தான் உங்களுக்கு பிச்சை இட வேண்டும். ஆனால் இறைவனுக்கு நீங்கள் பின் அதைச் செய்கின்றேன் இதைச் செய்கின்றேன் என்று உங்களுக்கு உங்கள் வினையை உங்களுக்குள்ளே அப்பனே நீங்களே பின் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். என்ன பயன் இதற்கு? மீண்டும் ஐயையோ, இம்மலையை கேட்டுவிட்டோமே, ஆனால் எப்படி பின் வடிவமைப்பது என்று சூரியவர்மனும் நிச்சயம் மீண்டும் செல்வோம் அதாவது நாராயணனிடமே. நாராயணன் சென்று விட்டானே என்று மீண்டும் இங்கிருந்து புறப்பட்டான் பின் திருமலைக்கு. Cambodia நாட்டிலிருந்து நாராயணனை காண திருமலை திருப்பதிக்கு சூரியவர்மன் பயணம். அதாவது ஏழுமலையான் இடத்தில் ஏழுமலையைத் தாண்டி. இதனால் பின் மீண்டும் சூரியவர்மன் வருவதைக் கண்டு நாராயணன் என் மகன் வருகின்றான் என்று எண்ணி நிச்சயம் வரட்டும் பின் என்று.
ஆனாலும் சூரியவர்மன் வந்து, நாராயணரே பின் பக்தனுக்கு மலையை கொடுத்து விட்டாயே, நிச்சயம் உங்களுக்கு இது பிடித்தாற் போல் இருந்தது. ஆனால் எந்தனக்கு கொடுத்து விட்டாய்? அதனால் எத்தனை ஆண்டுகள் என்று இன்னும் பின் ஆண்டுகளை நீட்டிக்கொண்டே நீட்டித்து மலையை ஆலயமாக மாற்றுவதற்காக பல ஆண்டுகள் வாழ வேண்டும். நிச்சயம் யான் வாழப்போகின்றேன். ஆனால் எப்படி திருத்தலத்தை வடிவமைக்க வேண்டும் என்பது எந்தனுக்கு தெரியவில்லை. இதனால் நீதான் வடிவமைத்து தர வேண்டும். இதனால் அழகாகவே நாராயணனும் இப்படி செய், அப்படி செய் என்றெல்லாம், அதாவது ஒரு நூறு நாட்கள் நாராயணன் சொல்லிக் கொடுத்துக் கொண்டே நிச்சயம். ஆனாலும் இவ்வாறு பக்க பலமாக எந்தனுக்கு யாரையாவது எந்தனுக்கு துணையாக விட்டுவிடு என்று சூரியவர்மன் நாராயணனிடம், நாராயணன் மாமுனியே என்று என்னையும் கூட குருநாதர் அகத்தியர் பெருமானை பின் நாராயணன் அழைத்தான். அகத்திய மாமுனிவரே என்று நிச்சயம் இவந்தனக்கு அருள் புரியட்டும். இவந்தனுக்கு எப்படி திருத்தலத்தை அமைப்பது என்று சொல்லிவிட்டேன். இடையிடையே இவன் சூரியவர்மன் மறந்து விடுவான். இதனால் மாமுனிவரே, நீங்கள் இவன் அருகிலே இருந்து பின் சேவகர்களையும் அனுப்புகின்றேன் யான் நிச்சயம். அழகாக இவன் விருப்பப்படி அனைத்தும் நிறைவேறட்டும். அதற்கு நிச்சயம் துணை புரியுங்கள் என்று நாராயணன் என்னிடத்தில் நிச்சயம். அப்பப்பா சரி, நிச்சயம் பின் யானும் நாராயணன் சொல்லிவிட்டானே என்று. இதனால்தான் அப்பனே என் பக்தர்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். உங்களுக்கு பின் தேவையானதை எல்லாம் பின் நிச்சயம் யான் பெற்றுத் தர முடியுமப்பா இறைவனிடத்தில் கேட்டு அப்பனே. ஆனாலும் நீங்கள் அப்பனே சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பேன் அப்பனே. அப்படி நடந்து கொண்டால் தர்மத்தோடு வாழ்ந்து வந்தால்தான் அப்பனே யாங்கள் அனைத்தும் செய்ய முடியும் என்பேன் அப்பனே. அப்பனே நிச்சயம் என்னென்ன உங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் என்ன எப்பொழுது செய்வீர்கள் என்பவையெல்லாம் அப்பனே. இதனால் அப்பனே சுயநலத்தோடு நம் தனக்கு வேலை வேண்டும், திருமணம் வேண்டும் இவ்வாறு கேட்டுக்கொண்டிருந்தால் என்ன பயன் என்பேன் அப்பனே. அப்பனே உந்தனுக்கு வேலைகள் வேண்டுமென்றால் நிச்சயம் பல வழிகளில் அப்பனே பல ஜீவராசிகளுக்கு சேவைகள் செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே. பின் திருமணம் வேண்டுமென்றால் அப்பனே நிச்சயம் பின் இயலாத கன்னிப் பெண்களுக்கெல்லாம் நிச்சயம் அதாவது முடிந்த அளவு வேலைகள், திருமணத்திற்கு உதவிகள் செய்து அப்பனே தாலி பாக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பேன் அப்பனே. இதனால் சிறப்பான மனைவியும் கூட இறைவன் அமைத்துக் கொடுப்பானப்பா. குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றால் அப்பனே குழந்தை பாக்கியத்தை பெற்றும் நலமாக நீடூழி வாழ வேண்டும் என்றால் அப்பனே பின் உயிர் பலியிடக்கூடாது என்பேன் அப்பனே. அப்படி இட்டுவிட்டால் உங்கள் குழந்தைகள் வாழ்வில் கல்வி கற்கலாம் அப்பனே. ஆனாலும் பின் இருபது வயதிற்கு மேல் அதாவது அதற்குள்ளே பல நோய்கள் ஏற்படுத்தி நிச்சயம் தவறான எண்ணங்கள் தோன்றி அனிச்சயம் அவர்கள் கீழ் நோக்கி சென்று கொண்டே இருப்பார்கள் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன் அப்பனே. நீங்கள் அப்பனே பின் என்ன செய்கின்றீர்களோ அதை தன் நிச்சயம் குழந்தைகள் செய்யும் அப்பனே. செப்பிவிட்டேன் அப்பனே.
மீண்டும் சூரியவர்மன் இங்கு வந்தானப்பா. கம்போடியாவிற்கு சரியாகவே. தற்போது அங்கோர் வாட் ஆலயம் இருக்கும் இடம் சூரியவர்மன் காலத்தில் நாராயணனுக்கு பிடித்த மலை. அந்த மலையை குருநாதர் சொற்படி கேட்டு நாராயணன் அனுப்பி வைத்த வேலையாட்களை வைத்து வெட்டி செதுக்கி குடைந்து உருவாக்கப்பட்டதுதான் தற்போது இருக்கும் கோயில். அப்பனே இப்பெரிய மலையை கூட செதுக்குவதற்கு சேவகர்களையும் கூட நாராயணன் அனுப்பினானப்பா. இதனால் அப்பனே நன்மைகளாகவே கேட்டு கேட்டு அப்பனே பின் இங்கிருந்து சிறிது தூரத்தில் தங்க மலை உண்டு, வைரமலையும் உண்டு என்பேன் அப்பனே. அங்கிருந்து எடுத்து வந்து எடுத்து வந்து இதை சரியாகவே சூரியவர்மன் என் நாராயணனுக்கு வைரம் பிடிக்கும் என்பதற்கிணங்க நிச்சயம் சிறிது சிறிதாக இம்மலையை வெட்டி எடுத்து வெட்டி எடுத்து வெட்டி இடித்து அப்பனே யானம் அப்பனே அருகிலே இருந்து இப்படி செய் அப்படி செய் என்பதையெல்லாம் சூரியனுக்கு சூரியவர்மனுக்கு நன்முறைகளாகவே சொல்லிச் சொல்லி அழகாகவே வடிவமைத்தான் அப்பனே. அது மட்டும் இல்லாமல் இதன் அடியிலும் கூட அப்பனே பின் எப்பொழுதும் இவை ஒரு நாள் மறையும் என்பது சூரியவர்மனுக்கு தெரியுமப்பா. அப்பனே ஆனாலும் பூமிக்கு அடியிலே என் நாராயணனுக்கு பிடித்தவாறு என்று வைரத்தை கீழே இட்டுவிட்டால் நிச்சயம் பின் இங்கு வருவோர்கள் நிச்சயம் சில கர்மங்களை அழித்து புண்ணியங்கள் பெறுவார்கள் என்பதற்கிணங்க இதை மிதித்தாலே ஆலயத்திற்குள் கால் வைத்தாலே போதும் என்பதற்கிணங்க தங்கமும் கூட இன்னும் பல வழிகளிலும் கூட அப்பனே பல வழிகள் நிச்சயம் சரி பாதியாக அப்பனே எங்கெங்கு எவை என்று அமைக்க வேண்டும் என்று எண்ணி இங்கு வந்தாலே சில பாவங்கள் போகும் என்பதற்கிணங்க மனதில் எழுதி எழுதி நினைத்து நினைத்து அப்படியே வடிவமைத்தானப்பா. அவை மட்டும் இல்லாமல் அப்பனே இதைச் சார்ந்து பிரமிடுகளையும் கூட அவை மட்டும் இல்லாமல் நிச்சயம் தன்னில் கூட பல சேவகர்களையும் கூட மீண்டும் நாராயணன் இடத்தில் சென்று நிச்சயம் இவை எப்பொழுதும் சக்தி நிச்சயம் இங்கு எப்போதாவது இதை மனிதன் அழித்து விடுவான், இதனால் நிச்சயம் அழியாதவாறு எப்பொழுதும் சக்திகள் இருக்க வேண்டும் என்பதற்கிணங்க நிச்சயம் நாராயணன் கூட உடனடியாக நாராயணன் பக்தியாக இருந்தவர்களையெல்லாம் அங்கே ஆலயத்திற்கு அடியில் கீழே இருங்கள், நிச்சயம் இங்கு வருபவர்கள் எல்லாம் அவர்களின் பாதம் பட்டால் அவர்களின் கர்மா தொலையட்டும் என்பதற்கிணங்க நிச்சயம் நாராயணன் பக்தர்கள் அவர்களுடைய ஆன்மாக்களும் இங்கே இப்பொழுதும் இருக்கின்றார்கள். அதாவது பின் சூரியவர்மனுக்கு ஏற்ற நிச்சயம் தன்னில் கூட. இதுதான் பக்தி என்பது. தன் பக்தனுக்காக இறைவன் அனைத்தும் செய்வான். ஆனால் இப்பொழுது அப்பக்தி இல்லையே, உண்மை பக்தி இல்லையே கலியுகத்தில். பின் எப்படிச் செய்வான் இறைவன்? தெரிந்து கொள்ளுங்கள். அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும்.
வணக்கம் அடியவர்களே, இந்த வாக்கின் முதல் பகுதி நிறைவு பெற்றது. இதற்கு அடுத்த பதிவில், அதாவது இரண்டாம் பதிவில் இவ் ஆலயத்தின் சிறப்புகளை காண்போம். இதன் இரண்டாம் பகுதியில்.
ஒன்று. உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் தரிசனம் செய்தால் என்னென்ன அற்புத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்? இரண்டு. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு தானாகவே பணங்கள் வருகின்றது? மூன்று. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு ஆயுள் நீடிக்கின்றது? நான்கு. ஏன் உலகின் மிகப்பெரிய விஷ்ணு ஆலயம் செல்பவர்களுக்கு கர்மாக்கள் பல நீங்குகின்றது? எனவே அடியவர்களே, இந்த இரண்டு பகுதிகளையும் நீங்கள் பார்த்தால்தான் உங்களுக்கு முழு புரிதல் உண்டாகும். இதற்கு அடுத்த பதிவில், அதாவது இரண்டாம் பதிவில் இவ் ஆலயத்தின் சிறப்புகளை காண்போம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.